தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? தனுசு ராசின்னு சொல்லும் போதே ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி. ஏன்? காலபுருஷனுக்கு 9வது வீடு. அப்ப இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாருங்க, கேதுவோட நட்சத்திரங்கள் மூலம், அதே போல சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம், உத்திராடம், இது எல்லாமே பாருங்க. ராசிக்கு 6ஆம் அதிபதி, ராசிக்கு 9ஆம் அதிபதி, ராசியிலே கேது நட்சத்திரம். இப்ப தனுசு ராசியில பிறக்கிறதுக்கு ஒரு பெரிய தவம் பண்ணியிருக்கணும். அட ஏங்க தவம்னு சொல்றீங்க, தனுசு ராசியை பிறந்ததுக்கு நாங்க கஷ்டம்தாங்க பட்டுட்டு இருக்கோம். இன்னைக்குமே யாரு கூடயும் சேர முடியாம தனிச்சு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எங்களுக்கு கொடுத்துருக்காரு கடவுளே. தனுசு அப்படின்னாவே எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. ஆனா இவங்க கிட்டதான் ரொம்ப நல்ல குணம் இருக்குங்க. எல்லா ராசியை விட நல்ல குணம் யார்கிட்ட இருக்கு? இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நாங்க ஜெயிச்சிருவோமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு தனுசு ராசியில ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தா போதும், சனீஸ்வர பகவான் மட்டும் இருந்தா போதும். இந்த 88, 89, இந்த 90 இந்த நேரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே சனீஸ்வர பகவான் தனுசுல இருப்பாரு. உழைப்பாளின்னு சொல்லலாம். உழைப்புக்கு 100% அங்கீகாரத்துக்கு பெயர் போன ராசி நம்ம தனுசு ராசி. அதுல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையை இவங்கள மாதிரி யாருமே கொண்டு போக முடியாது. வாழ்க்கைய ஜீரோல இருந்து ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு காரு, தனக்குன்னு ஒரு சொந்தத்தை உருவாக்கி தனி மரமா நின்னு ஜெயிச்ச ராசின்னு சொல்லலாம். நல்லது கெட்டது தெரியாத ராசிங்க. எல்லாரையும் நம்பக்கூடிய ராசி, எல்லாரையும் நம்பி ஏமாறக்கூடிய ராசி இதுதான். எவ்வளோ விஷயங்கள் வரட்டும் வாழ்க்கையில, ஒரு விஷயத்த மாத்திக்கவே மாட்டாங்க. நான் இப்படிதான், நீங்க வேணா மாத்திக்கோங்க, நீங்க வேணா சேஞ்ச் ஆகிக்கோங்க, நாங்க இப்படிதான் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா அதிகமா இருக்கக்கூடிய ராசி. சில பேர் வந்து பேசினா மாறுறதுக்கு இது வேற ராசி இல்லை அப்படிங்கிறத நம்ம தைரியமா சொல்லலாம். குணமாற்றம் அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த ராசியை பொறுத்தவரையும் வரவே வராது. 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ தனுசு ராசி, இன்னைக்கும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. காசு பணம் வந்தாலும் சரி, காசுக்காக கஷ்டப்பட்டாலும் சரி, நான் இப்படிதான், என்னுடைய சூழ்நிலைகள் இதே மாதிரிதான், நான் நீ 20 வருஷம் கழிச்சு வந்தாலும் இப்படிதான் இருப்பேன், 30 வருஷம் கழிச்சு வந்தாலும் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறதுல குணமாற்றம் அவ்வளவு சீக்கிரம் வெளிப்படாது. மத்தவங்களுக்கு நன்மை நினைக்கக்கூடிய ராசின்னு தைரியமா சொல்லலாம். நாங்க மத்தவங்களுக்கு நினைக்கிறோங்க, ஆனா மத்தவங்க எங்களுக்கு நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு கேள்விக்குறிதான். இன்னைக்கு எல்லாம் தூக்கி எறிஞ்சு தனுசு ராசியா பேசப்படுற ராசியா இருக்கு. கொஞ்சம் கடன் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் ஸ்டேட்டஸ்ல இருந்து கீழே வந்துட்டீங்க, படாத பேச்சு, இன்னைக்கு கேட்காத வார்த்தைகள்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ராசிநாதனான குரு இன்னைக்கு எப்போ 6க்கு போனாரோ அன்னைக்கே வந்து ஐயோ இவன் முடிஞ்சு போயிட்டான், ஐயோ இவன் வந்து இறங்கிட்டான், இதுக்காக தான் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள் உங்க மேல இந்த கடந்த காலத்துல எல்லாமுமே வைக்கப்பட்டிருக்கு. தனுசை பொறுத்த வரையுமே கோவத்துல கூட ஏதாவது சொல்லிடலாம், நான் குணத்துல சுத்தியுமே ஒரு வார்த்தை தப்பா சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கக்கூடிய ராசி, காலபுருஷனுக்கே ஒரு வாத்தியார் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி. அப்போ 9ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருமார்களை குறிக்குது. அப்ப படிச்சிருக்குது, படிக்கல, இதெல்லாம் தாண்டி நான் ஜெயிச்சுட்டேன் வாழ்க்கையில, எல்லா வழியிலையும் நான் நின்று ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா அது நம்ம தனுசு ராசியா தான் இருக்கும். இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய ராசி என்ன? சனீஸ்வர பகவான் வக்ரமா இருந்து 4ஆம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறாரு. இன்னைக்குதான் மனக்குழப்பங்கள், விட்டுட்டு போனவங்களை நினைச்சு ஏங்குறதா இல்ல இருக்கிறவங்களை நினைச்சு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போறதா அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்களுக்குள்ளறைய கவலைகள் இருக்கு. நம்ம பார்க்கும்போது ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லலாம், தனுசுல வந்து குரு இருக்காருங்க. என்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் தடைகள் இருந்தாலுமே நீங்க தகர்த்து ஜெயிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அப்படி குரு இருந்தாலும் குரு பார்த்தாலுமே தலைக்கு வந்தா தலைப்பாவோட போச்சு, இதோட முடிஞ்சதுங்க, இனி நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்கன்னு தன்னம்பிக்கையோட தைரியமா சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளானட்டரி பொசிஷன்லாம் தனுசு ராசிக்கு ரொம்பவே சூப்பரா இன்னைக்கு செயல்பட்டுட்டு இருக்கு. ராசினாதான் ராசியை பாக்குறாரு. யார் இருந்தா என்ன, யார் இருந்தாலும் போனா என்ன, நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலான்னு தைரியமா ஒரு ஒரு வேலையும் பார்க்கறதுக்கு நீங்க இறங்கிட்டீங்க. இன்னைக்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக 29/11 தேதிக்கு மேல சனீஸ்வர பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சு உங்க ராசியை பார்க்கக்கூடிய பலன்கள் மற்றும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, தனுசு ராசிக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போதா, பிராப்தத்தை கொடுக்க போகுதா, ராசியை பாக்குறாரு இன்னும் மன அழுத்தத்தை கொடுக்க போறாங்களா நீங்க கேட்கறது எனக்கு நிச்சயமாக கேக்குது. எப்படி இருக்க போகுது பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சனிங்கிற ஒரு கிரகத்தோடைய பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோடைய தசா புக்தி அடிப்படையில பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் 100% தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுக்கும் போது மட்டும்தான் அதோடைய பலன் பிரதிபலிக்கும். கோச்சாரங்கிற சனீஸ்வர பகவானுடைய ஒரு கிரகத்தை மட்டும் நம்ம பார்க்கறதுனால கிட்டத்தட்ட 40ல இருந்து 60% மட்டுமே பலன்கள் பொருந்தி வரும் அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ராசியை பார்க்குறாரு. ரொம்ப டாக்ஸிக்கான பர்சன்ஸோட ரிலேஷன்ஷிப் எல்லாம் இந்த நேரத்துல கட்டாயிருங்க. என்னால முடியலைங்க, இவங்க கிட்ட சரின்னு அனுசரிச்சு இருக்கவும் முடியல, இல்ல விலகி போங்கன்னு முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக சித்தப்பா பெரியப்பா யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சனிங்கிற கிரகம் சித்தப்பா குறிக்குது. அப்ப இந்த நேரம் வலுக்கட்டாயமா அவங்க வந்து பிரச்சனைகளுக்கு வருவாங்க. இதற்கு முன்னாடியே பல அசம்பாவிதங்கள் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரையுமே யோசிக்காத அளவுக்கு நடந்திருக்கு. இனி இந்த காலங்கள் எல்லாமே மாறப்போகுது. தைரியமா, தன்னம்பிக்கையா, துணிச்சலா, ஒரு செயல்திறனோட, வேகத்தோட, விவேகத்தோட செயல்படக்கூடிய காலம். என்னோட புத்தியே எனக்கு பயன்படலைங்க, நாங்களாகவே இல்லை அப்படின்னு நீங்க ஒவ்வொரு நாட்களும் இன்னைக்கும் பாருங்க, இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு என்னமோ அஷ்டம சனிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு மனக்குழப்பங்கள், கவலைகள். டெய்லி செய்யக்கூடிய வேலை, ஒரு சாவியை மறந்து வச்சுட்டு போறது, போற வழியில வந்து வேற வழியில போயிடுறது, டெய்லி பயணிக்கிற இடம் தான் இருந்தாலும் மாறி ஒரு இடத்துக்கு போயிடுறது, அப்புறம் திரும்பி அதே பிளேஸ்க்கு வர்றது. இதுதான் டெய்லி வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் தரக்கூடிய விதமாக ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, வீடு இருந்தா எங்களுக்கு போதுங்க, எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிட்டேன்னா அதோடைய எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை நான் வாழ்ந்துருவேன், என்னுடைய மகனுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நீ வந்துதான் வீடு கட்டணுமாட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய வருத்தத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இந்த இடம், வீடு சார்ந்த, இந்த வீடு சார்ந்த லோனே எங்களால் கட்ட முடியலைங்க, இஎம்ஐ பிரச்சனை டெய்லியுமே எங்களுக்கு வந்து அவ்வளோ பிரச்சனைகள் ஆகுது, இது எல்லாத்துக்குமே ஒரு பதில் சொல்லும் விதமாக சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இன்னுமே மென்மேலும் நிறைய பலன்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க குரு இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக இன்னுமே வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட வருமானம் அதிகமா வரும். அதே போல அங்க ராகு இருக்கும்போது நிறைய பிரச்சனைகளை தாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கொடுக்கும். ஸோ பிறந்த கால ஜாதகத்தை நீங்க எடுத்து பார்க்கறது தான் நிச்சயமா நிதர்சனமான உண்மை. அது மட்டும்தான் 100% பிரதிபலிக்கும் அப்படிங்கிற நீங்க மறந்துடக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி, வணக்கம்.